ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து செகண்ட் பிளான் வந்திருக்கு, மார்க்கெட்டிங் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பிளானை வந்து எப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து பிளானை வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட்டாக நம்ம வந்து படித்து பார்த்துட்டு, அந்த வீடியோ அவங்க ஷேர் பண்ண வீடியோ, உங்களுக்கு இன்ட்ரடியூசர் கொடுத்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு, அதுக்கப்புறமா உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் எல்லாமே கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்றதெல்லாம் எதுவுமே நீங்கள் கேட்காம உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இந்த கோர்ஸை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாகின் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி லாகின் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் மார்க்கெட்டிங் சர்வீஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே எஜுக்வெஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். எஸ் கொடுங்க. கொடுத்துட்டு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், elite learner and marketing plan. Elite லேர்னர்ன்றது 9999, marketing பிளான்ன்றது 5999. So இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5999. ஸோ அப்படியே கீழே போனீங்கன்னா அந்த வீடியோ ப்ளே ஆகும். அதை நீங்கள் வந்து பாஸ் பண்ணிக்கலாம்.
இந்த டிஜிட்டல் உலகத்துல.
ஸோ இதெல்லாம் படித்து பாருங்கள். கம்ப்ளீட்டாக எல்லாமே தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் நீங்கள் படித்து பார்த்துட்டு இதுதான் அந்த கோடு. ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த கோடு காப்பி ஆகிடும். காப்பி ஆடனோடனே அப்படியே வந்து கீழே போனீங்க அப்படின்னா கிளிக் அண்ட் பை அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். இது வழியாகவும் நீங்கள் போகலாம். இது வழியாக போனீங்க அப்படின்னா லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ணிவிட்டு அந்த இது வழியாக போனீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் இருக்கும். இதெல்லாம் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா ஆட் டு கார்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது கார்ட்டில் ஆட் ஆகிடும். கார்ட்டில் ஆட் ஆனோடனே இதை கார்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இருக்கும் வியூ கார்ட்டுக்கு போகணும். வியூ கார்ட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆட் அ கூப்பன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் காப்பி பண்ண அந்த கோடை இல்லை பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்ளை அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா, ஸோ பாருங்கள் 5999 வந்துடுச்சா. இதை நீங்கள் ப்ரொசீட் டு செக் அவுட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்தது அது வந்து ப்ராசஸ்க்கு போகும், பேமெண்ட் ப்ராசஸ்க்கு போகும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அதுக்கப்புறம் இந்த கம்பெனின்ற ஆப்ஷனெல்லாம் இது நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். இந்த மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் நீங்கள் வந்து எந்த ப்ராசஸில் நீங்கள் ப்ளேஸ் ஆர்டர் கொடுக்குறீங்களோ பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டு இதை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் டிக் கொடுத்துட்டு ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போயிடும். நீங்கள் அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எஜுகேட் சைட்லேருந்து நீங்கள் என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயிலுக்கு வந்து உங்களுக்கு மெயில் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தது ப்ராசஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த 5999 கோர்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, thank you, have a great day.